எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரியல் லைஃப் ஸ்டோரி ஒன்று பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்ற போது தொழில்நுட்பம் அப்படின்றது தேவைப்படுது. இப்போ அந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் புதுசாக உருவாக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு விமானத்தோடைய இன்ஜின் 1984இல் ஆரம்பித்து இன்னி வரைக்குமே நம்மளால் அதை கம்ப்ளீட்டாக உருவாக்க முடியல. இப்போது சைனா அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நாடு 1970 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரமும் சைனாவுடைய பொருளாதாரமும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இராணுவத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அவங்ககிட்ட ஒரு மாடர்ன் இராணுவம் இல்லை, எண்ணிக்கையில் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி உலகத்தோடைய இரண்டாவது மிகப்பெரிய சக்தி, அமெரிக்காவை வெகு விரைவில் பொருளாதாரத்தில் ஓவர்டேக் பண்ணக்கூடிய ஒரு சக்தி, உலகத்தோடைய மிகப்பெரிய கடற்படை, உலகத்தோடைய இரண்டாவது மிகப்பெரிய இராணுவம், அதே மாதிரி இன்றைக்கி கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில முக்கியமான தொழில்நுட்பங்களில் ஒரு 65 தொழில்நுட்பங்களில் 56 தன்னை கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு சக்தியாக இன்றைக்கி சைனா இருக்குது. இப்போ அவங்க எப்படி இதை பண்ணாங்க? படிப்பு, கல்வி அறிவு, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனாலும் சைனா வெற்றி பெற்றது அப்படின்றது சில நம்ம இதில் குறுக்கு வழின்னு சொல்லுவோம். பட் நீங்கள் வேதத்திலே படிச்சீங்கனாலும் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாமவேத தண்டம் சொல்லியிருக்காங்க. ஜெயிக்கணும்னு ஒரு இடத்துல நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எந்த விதமான யுக்தியும் பயன்படுத்தலாம் அப்படின்றதான் நியதி. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். 1970களில் ஆரம்பித்து 90கள் வரைக்கும் சைனா பல நாடுகள் கிட்ட போராடி பார்த்தாங்க, தங்களுக்கு ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்றத அமெரிக்கா கொடுக்க மறுத்தாங்க. ரஷ்யா அன்னைக்கு இருந்த சோவியத்தும் கொடுக்க மறுத்துச்சு. மூணாவது ஒரு நாடு அதை வச்சுக்கிட்டு இருந்தது நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா யூகே தான். யூகே ஒரு விமான தாங்கிய போர்க்கப்பலை இந்தியாவுக்கு கொடுத்தாங்க. அதுதான் அந்த பழைய ஐஎன்எஸ் உடைய ஐஎன்எஸ் விக்ரமாதித்யான்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல். பல நாடுகள்கிட்ட கேட்டோம், அந்த நாடுகள் வந்து சைனாக்கு கொடுக்கல. சைனா ஒரு பெரிய ஒரு கடற்படை சக்தியாக வளர்றதை விரும்பலை. அப்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை கட்டமைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால அந்த கட்டமைக்கக்கூடிய அந்த வல்லமை, அந்த தொழில்நுட்பம் எதுவுமே அன்றைக்கி சைனாட்ட இல்லை. அது அவங்களால உருவாக்கவும் முடியல. கிட்டத்தட்ட 20 வருடம். அந்த நேரத்தில் சோவியத் வந்து உடையுது பல நாடுகளாக. அதில் ஒரு புது நாடு வந்து உருவாது, அதுதான் உக்ரைன். உக்ரைன் கிட்ட அன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்ட ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் அப்படின்றது இருக்குது. சோவியத்தோடைய கரன்சி ரூபல் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு இந்த நாடுகள் எல்லாம் திவாலாகக்கூடிய நிலைமையில உக்ரைன் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு டைமில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த இவ்வளோ பெரிய கப்பல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சில முடிவுகள் எடுத்தாங்க. ஆனாலும் அன்னைக்கு இருந்த ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் சைனாட்டை மட்டும் கொடுத்தக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. இப்போ இது அன்னைக்கு இருந்த சைனாவுடைய அதிபருடைய கண்ணில் படுது, எப்படியாவது இந்த கப்பலை வாங்கணும் அப்படின்றது. ஆனால் இராணுவ ரீதியாக போய் கேட்டாங்க அப்படின்னா அந்த நாடு கொடுக்காது. அப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சாங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அவங்களுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மியில் இருக்கக்கூடிய ஒரு இளம் பேஸ்கெட் பால் பிளேயர் ஷூ ஜிங் பெங் அப்படின்ற அந்த பேர், இந்த பேரை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு. பட் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை மெயினாக சொல்கிறேன். ஷூ ஜிங் பெங் அப்படின்றது PLA ஒரு ஃபேமஸ் பேஸ்கெட் பால் பிளேயர். சீனர்களுடைய சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடி, 5லேருந்து 5.75க்குள்ளே இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து நல்லா வாட்ட சாட்டமாக ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். அந்த பீக்கில் இருந்த ஆளை இவங்களுடைய உளவுத்துறை PLAல ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இவரை வச்சு அந்த கப்பலை நம்ம வாங்கணும், அந்த கப்பலை வாங்கின பிறகு நம்மளுடைய கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்றது தான் பிளான். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபரை பேசி இவருக்கு வந்து இவரை பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருந்த ஒரு பிளேயர் எடுத்து இந்த ஓக் போன்ற பல ஐரோப்பியாவுடைய மேகசின்ஸ் வரும், ஃபேஷன் மேகசின்ஸ் வரும், அதில் இருக்கக்கூடிய சில மாடல்ஸ்லாம் பிடிச்சி அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்கள வந்து இவர் கூட ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரிலாம் பண்ணி இவரை வந்து ஒரு மாடலிங் வேர்ல்டு, ஒரு பேஜ் 3 உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டைக்கூனாக இவரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதில் கொண்டு வராங்க. அப்படியே ஐரோப்பாக்கும் அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ மக்களுக்கு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்குது இவர் ஏதோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இவர் மேலே இன்வெஸ்ட் பண்ண பணம் அப்படின்றது அன்னைக்கு தேதிப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $15 மில்லியன். இந்த $15 மில்லியன் எதுக்குன்னா, இவரை ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் டைக்கூனா, எப்படி விஜய் மல்லையா அவர்கள் இருந்தாரோ அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் டைக்கூனா இவரை காமிக்கணும்னு சொல்லி ஐரோப்பாவில் மிக முக்கியமான இடங்கள்ல பெரிய மேன்ஷன் ஹவுஸ், பெரிய பெரிய பங்களாக்களை வாங்கி இவர் பெரிய காரு கூட வந்து பெண்களோட சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கையை வந்து இவர் காமிக்கிறார். காமிச்ச பிறகு 1997 மக்காவால ஒரு ஷெல் கம்பெனியை ஆரம்பிக்கிறார் இந்த நபர். அந்த மக்காவா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சுற்றுலா, பொழுதுபோக்கு மற்றும் கேம்பிளிங், கேசினோவுக்கு பேர் போன ஒரு ஊர் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில். மக்காவால ஒரு கம்பெனியை உருவாக்கி அதில் ஒரு கேசினோ நிறுவனத்தை இவர் உருவாக்குறாரு. அந்த கேசினோவை உண்மையாகவே நடத்துகிறாங்க. இது எல்லாமே வந்து இவங்களோட உளவுத்துறையோட செட்டிங். மக்கள் வந்து இது பண்ணுறாங்க, அவரோட பேர் ஃபேமஸ் ஆகுது. ஸோ இந்த கேசினோவுக்கு அதிகமாக வரக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலேருந்து டூரிஸ்ட் நிறையா வருவாங்க. ஸோ அவங்க எல்லார் மத்தியிலையுமே இவர் பிரபலமாக வராரு. பிறகு 1997 எண்டில் இவர் வந்து உக்ரைனுக்கு டிராவல் பண்ணுறாரு. உக்ரைனுக்கு டிராவல் பண்ணி இந்த உக்ரைன் கிட்ட இருந்த இந்த விமானம் தாங்கிய போர்க்கப்பலான வரியாக் அப்படின்ற அந்த கப்பலை எனக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா அந்த டைமில் தான் அவங்க அரசாங்கம் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த கப்பலை நமக்கு தேவையில்லாதது, இதை நம்ம ஆக்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆக்ஷன்றது இரும்பதை உடச்சி இரும்பை எடுக்கக்கூடிய வேலை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை எனக்கு அந்த கப்பலை அப்படியே கொடுங்க, நான் இதை கொண்டு போய் மக்காவால வச்சு ஒரு மிதக்கும் கேசினோவை நான் பண்ண போகிறேன், மிகப்பெரிய பிஸ்னஸ் எனக்கு அங்கே இருக்குது, நான் கேசினோவை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. உக்ரைனுடைய உளவுத்துறை, அவங்களுடைய இராணுவம் உடனடியாக ஒரு பின்புலத்தெல்லாம் பார்க்குறாங்க. உக்ரைன் அப்போ தான் புதுசாக உருவான நாடு, மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் இருந்த நாடு அந்த டைமில். ரஷ்யாவோட நாடுகள், சோவியத் நாடுகள் எல்லாமே அந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் இருந்தாங்க. இவருடைய பேக்ரவுண்ட் செக் எல்லாமே பக்காவாக வெரிஃபை ஆகுது. ஏன்னா அங்கே உள்ளே இருக்கக்கூடிய உளவுத்துறையுமே சைனா வந்து லஞ்சம் கொடுத்து அதை பிரேக் பண்ணுறாங்க. இவர் ஓகே ஒரு சிவில் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுறாரு, கேசினோக்காக ஒரு மிதக்கும் கப்பலை உருவாக்குறதுக்காக இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வராங்க. அதன் பிறகு ஜனவரி 28 1998ஆம் ஆண்டு ஷூ ஜெங்பெங் வந்து அந்த கப்பலை ஃபிசிக்கலாக போய் வெரிஃபை பண்ணுறார், இன்ஸ்பெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுறாரு. வரியாக அப்படின்றது அந்த மைக்கோலைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துறைமுக பகுதியில் இது இருக்குது. அந்த கப்பலை போய் வெரிஃபை பண்ணும்போது அங்கேயுமே தத்ரூபமாக ஒரு பிஸ்னஸ் மேன் நேரடியாக போய் இறங்குனா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு பக்காவான ஒரு செட்டிங்கை அவங்க பண்ணுறாங்க. பெரிய பெரிய காரை வாடகைக்கு எடுத்து அதை இவரது மாதிரி காமிச்சு போய் இறங்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதன் பிறகு மார்ச் 19ஆம் தேதி ஒரு மாதம் கழித்து 1998 உக்ரைன் அரசாங்கம் இதை ஆக்ஷன் விடுறாங்க. ஆக்ஷன் விடும்போது அந்த ப்ரைஸை இவர் ஏற்கனவே சொல்றாரு, இன்டைரக்டாக கம்யூனிகேட் பண்ணுறாரு, $20 மில்லியன் கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. உக்ரைனுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ பேஸ் ப்ரைஸை $20 மில்லியன் வச்சு அந்த ஆக்ஷனை கொடுக்குறாங்க. அதை $20 மில்லியன் போய் எடுக்கிறதுக்கான ஒரு கமர்ஷியல் பர்பஸில் நீங்கள் அதை வந்து பெரிய ஒரு லாபமான தொழிலாக பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யாருமே வரல. ஸோ இவர் தான் ஒரு சோல் பிட்டராக அதில் இருக்கார், இண்டிபெண்ட் பிட்டராக அதில் இருக்கிறாரு. பிறகு ஏப்ரல் 30ஆம் தேதி இதுக்கான பேமெண்ட் வந்து கொடுக்கப்படுது. இப்போ கொஞ்சம் பெனால்ட்டியும் கட்டுறாரு. கட்டின பிறகு இந்த ஷிப்போடைய உரிமை ஷூ ஜெங்பெங்கோடைய அந்த ஷெல் நிறுவனம், ஒரு போலி நிறுவனத்தின் பேரில் இந்த பேப்பர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதன் பிறகு 1998லேருந்து 2002 இந்த 4 வருட காலம் வந்து இது உக்ரைன்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரணும். வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது துருக்கியை கிராஸ் பண்ணி வரணும். துருக்கியை கிராஸ் பண்ணி வரும்போது அங்காரால அவங்களுக்கு துருக்கிக்கு அன்றைக்கி டவுட் ஏற்பட்டு இதில் ஏதோ கூதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை வந்து சிறைப்பிடிக்கிறாங்க. இந்த சிறைப்பிடிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சீன அதிபர் நேரடியாக துருக்கிக்கு ஒரு அஃபிஷியல் பயணம் போய் துருக்கிக்கு உங்களுக்கு நான் மார்க்கெட் தரேன், சீனாவில் வந்து நீங்கள் பொருட்களை விற்கலாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிஸ்னஸ் மேனுடைய ஒரு கப்பல் இது, தயவுசெய்து அதை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் டு அரசாங்கம் பேசி அந்த கப்பலை விடுவிக்கிறாங்க. பல நாடுகளுடைய துணையோடு, ஆப்பிரிக்க நாடுகள் பல நாடுகளோட துணையோடு அந்த கப்பலை வந்து தட்டு தடுமாறி அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது வட கிழக்கு சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுக பகுதிக்கு போகுது.
இதில் போஸ்போரஸ் ஸ்ட்ரைட்டு, பல இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும், போஸ்போரஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், எல்லா இடத்துலையுமே இந்த கப்பலுக்கு வந்து பிரச்சனை வருது. அமெரிக்காவும் இதை பார்க்குறாங்க. ஆனால் இந்த கப்பலோடைய கம்ப்ளீட் டாக்குமெண்டேஷன், இந்த நபர் ஷூவோடைய அந்த பின்புலம் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இது அவங்களுக்கே, அமெரிக்க உளவுத்துறைக்கே தெரியுது, இது ஏதோ இதுதான் சிவில் பர்பஸ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக 2002ஆம் ஆண்டு தலியான் நேவல் ஷிப்யார்டு, சைனாவில் இருக்கக்கூடிய தலியான் நேவல் ஷிப்யார்டுக்கு இந்த கப்பல் வந்து சேருது. கிட்டத்தட்ட 3 வருடம் கழித்து கடல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயில் பண்ணி ஒரு ஒரு நாடாக ஏமாற்றி பிறகு அந்த கப்பல் வந்து வந்து சேருது. 2002லிருந்து 2012 இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த கப்பலோட ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறாங்க. இதுக்கு நடுவில் 2001 வாக்கில் ஷூ ஜெங்பெங் வந்து திரும்பவும் உக்ரைன் போறாரு. ஏன்னா இவங்க அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, கப்பல் மட்டும் பத்தாது, அதோட ப்ளூ பிரிண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கப்பலோடைய ப்ளூ பிரிண்ட் அப்படின்றது அதோட வடிவமைப்பு, டிசைன், அதை எந்த ஒரு நாடுமே தராது. பிறகு இவர் மீண்டும் உக்ரைனுக்கு போய் அங்கே ஹனி ட்ராப் பண்ணி அந்த கப்பல் துறையில் இருக்கக்கூடிய படையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகளை ஹனி ட்ராப் பண்ணி இந்த இடத்த நான் மாற்றி அமைக்க போகிறேன், எனக்கு பல ஸ்ட்ரக்சரல் மாடிஃபிகேஷன் அந்த நான் கப்பலில் பண்ண போகிறேன், ஸோ எனக்கு நீங்கள் தயவுசெய்து அந்த ப்ளூ பிரிண்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா விதமான இதையும் யூஸ் பண்ணி ஹனி ட்ராப்பில் ஆரம்பித்து லஞ்ச லாவண்யத்திலிருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அந்த ப்ளூ பிரிண்ட்டையும் சைனா தூக்கிடுறாங்க. தூக்கின பிறகு இந்த கப்பலோடைய கட்டமைப்பு வேகம் பிடிக்குது. 2002லேருந்து 2012க்குள்ள அந்த கப்பலோடைய டிசைன், ப்ளூ பிரிண்ட் மற்றும் பிசிக்கலாக இருக்கக்கூடிய கப்பல் ரெண்டுத்தையும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து என்ன உள்ளே இருக்குது, அந்த தொழில்நுட்பம் என்னன்றதை சைனா நல்லா கற்றுக்கிட்டு பிறகு அதில் அவங்களுடைய சிஸ்டம்ஸை ஆட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சைனாவுடைய எலக்ட்ரானிக்ஸு, சைனாவுடைய ரேடார், சைனாவுடைய விஎஸ்எஸ்ன்னு சொல்லி அதில் நூற்றுக்கணக்கான தொழில்நுட்பம் இருக்குது. ஜென்ரேட்டரில் ஆரம்பித்து எல்லாத்தையுமே சீனாவுடைய இதில் கொண்டு வராங்க. கொண்டு வந்த பிறகு 2012 ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபுல்லும் இயங்கக்கூடிய, முழுவதும் இயங்கக்கூடிய ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பலாக அது மாறுது. ஸோ நல்லா கவனிங்க, 1998 அந்த கப்பல் மேலே அவங்க கண்ணு வைக்கிறாங்க. நியாயமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கப்பலை சைனா வாங்கியிருக்கவே முடியாது. 98 ஆரம்பித்து 2012க்குள்ள அந்த கப்பலை கட்டமைச்சு முடிக்கிறாங்க. அதோட ப்ளூ பிரிண்ட்டும் அவங்க இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 2018 அந்த கப்பலை பேஸ் பண்ணி அடுத்த விமானம் தாங்கிய போர்க்கப்பலோடைய கட்டமைப்பையும் சீனா ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இந்தியா கிட்ட ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் நம்மக்கிட்ட இருந்துச்சு. அதை நம்ம லீஸ்க்கு எடுத்திருந்தோம். அதன் பிறகு அது ஸ்கிராப் ஆச்சு, ஐஎன்எஸோட இதுக்கு முன்னாடி இந்த ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா. இந்த சமயத்தில் இது ஒரு ட்ரைனிங் பிளாட்ஃபார்ம், கப்பல் கட்டமைப்பு, இவ்வளோ பெரிய கப்பலை கட்டமைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சோவியத் மற்றும் ரஷ்யா அவங்களுக்கு கொடுக்காத தொழில்நுட்பத்தை பக்காவாக அந்த 10 வருஷத்தில் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுக்கிட்டு சீனா நல்லா கற்றுக்கிட்டாங்க. இது எப்போ மிகப்பெரிய புருவத்தை உயர்த்துச்சு, மொத்த உலக நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா உட்பட எல்லா நாடுகளும் திரும்பி பார்த்தாங்கன்னா 2016 டிசம்பரில் மேற்கு பசிபிக்கில், அதாவது அமெரிக்காவுடைய பசிபிக் பெருங்கடல் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸை, போர் ஒத்திகையை அவங்க பண்ணாங்க. அப்போ தான் அமெரிக்காவுக்கு வந்து தெரியுது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும், பட் இந்த ஒரு அவங்க நினச்சது ஸ்கிராப் பண்ணதை வச்சு இவங்க ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சாங்க. பட் ஒரு கப்பலை முழுவதும் கட்டமைக்கக்கூடிய வல்லமை சீனாவுக்கு வந்துருச்சு அப்படின்றத பார்க்கணும். அதன் பிறகு 2018 தென் சீன கடல் பகுதிகளில் தாய்வானை தாக்க போகிறோன்ற அளவுக்கான ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்தாங்க. அதில் லைவ் ஃபயர் என்றில் இந்த கப்பல் வந்து ஈடுபட்டுச்சு. இப்போது இந்த கப்பலோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லியானிங் அப்படின்ற பேர் அவங்க மாற்றி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு 3 போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் இப்போ கட்டமைச்சு முடிச்சிட்டாங்க. 4 மற்றும் 5வது இன்னைக்கு அவங்க கிட்ட கட்டமைப்பில் இருக்குது. உலகத்திலே அதிகமான விமானம் தாங்கிய போர்க்கப்பலை வச்சுட்டு இருக்கிறது சைனா, அமெரிக்கா 11, அதன் பிறகு சீனா 3, இந்தியா 2. இந்த இடத்துல சூ ஜிங்பிங்கோடைய பேட்டிகள் அதுக்கப்புறம் வந்துச்சு. டீக்ளாசிஃபை பண்ணலை. அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து உண்மையாகவே இதுக்காக தான் வாங்கினேன், கசினோக்காக தான் வாங்கினேன், ஒரு மிதக்கும் கசினோவை நான் பண்ணுறது தான் வாங்கினேன். ஆனால் என் நாட்டோடைய அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டதுனால நான் கொடுத்துட்டேன், நான் காசு கூட வாங்கலைன்னு. $20 மில்லியன் பொறுப்புள்ள மதிப்புள்ள ஒரு கப்பலை யாராவது வந்து, அதுவும் சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து அவங்க நாட்டுக்காக கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் அவர் சொன்னது வந்து என் பர்சனல் பணம், நான் அதை வந்து ஃபுல்லாக ஃபினான்ஸ் கூட பண்ணல அப்படின்ட்டு. அதன் பிறகு பல உளவுத்துறைகள் இதில் உள்ள நடந்து என்ன நடந்திருக்குன்னு கவனிக்கும் பொழுது, அந்த நபர் ஒரு சாதாரண பேஸ்கெட் பால் பிளேயர், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பார். அந்த பர்சனாலிட்டி எடுத்து கையில் எடுத்து, ஏன்னா அந்த பேஸ்கெட் பால் டீமை வச்சுட்டு இருக்கக்கூடியது பீப்புள் லிபரேஷன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய PLA. So இவங்க கம்ப்ளீட்டாக அந்த நபரை பயன்படுத்தி ஒரு பக்காவான திட்டத்தை உருவாக்கி உக்ரைனை ஏமாற்றி, ரஷ்யாவை ஏமாற்றி, உலக நாடுகள் எல்லாவுடைய கண்ணிலையும் வந்து விளக்கெண்ணையை ஊற்றிட்டு பக்காவாக இந்த கப்பலை சீனா கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல் கட்டமைப்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாட்ட தான் இருக்குது. கிட்டத்தட்ட 450 கப்பல்கள் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நாடு தன்னுடைய அம்பிஷனை அடையணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா எந்த விதத்துக்கும் போகணும், எந்த விதமான நடவடிக்கை கவர்ட்டா அவர்ட்டா எடுக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் சீனாவுடைய இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டோரி. இதுக்குள்ள நம்ம டெப்த்தில் போனோம்னா நீங்கள் ஹாலிவுட் திரைப்படங்களில் கூட இந்த மாதிரியான இதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த நபரை உருவாக்கின விதம், அவரை வந்து அந்த வெஸ்டர்ன் வேர்ல்டு நம்ப வைக்கிறதுக்காக ஓக் போன்ற பல ஃபேஷன் மேகசின்ஸில் பக்காவாக ஒரு ஃபோட்டோவை உள்ளே கொண்டு வந்து பல பெண்களை வந்து அவங்க வந்து காசு கொடுத்து வாடகைக்கு எடுத்து அவர் கூட வந்து ஒரு பெண்களோட ஒரு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி, ஒரு கேசினோ ஓனர் எப்படிங்க இருப்பார் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி பக்காவாக ஸ்கெட்சு போட்டு உக்ரைன்ட்டு இருந்த ஒரே ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பலை இவங்க தூக்குனாங்க.
இப்போது சைனாவுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய வல்லமைக்கு இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஸ்டோரிஸ் இருக்குது. டெக்னாலஜி அவங்க எப்படி தூக்குனாங்க, இந்தியா கிட்ட இருந்து என்னென்ன டெக்னாலஜி அவங்க தூக்கியிருக்காங்க அப்படின்றதெல்லாம். சைனாவை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஒரு கவர்ட் மீன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வந்து தேவைப்படும் போது பயன்படுத்தணும், நேரடி யுத்தத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சில தர்மமெல்லாம் பேசுவோம். ஆனால் சீனாவுடைய சுன்சு, அவங்களுடைய art of war by Sun Tzu அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா, நேரடி யுத்தத்துக்கு எதுக்கு போறீங்க, நீங்கள் எதுக்கு எல்லாத்தையும் உருவாக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க, இருக்கிறத தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த விதமான யுக்தியும் பயன்படுத்தி தான் அவங்க இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. வெகு விரைவில் அமெரிக்காவுக்கு போட்டியாக இந்தியாவுக்கு, இப்போ சைனாக்கு இருக்கக்கூடிய ஒரே காம்படிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அடுத்தது இந்தியா தான் கப்பல் கட்டமைப்பில். ஏன்னா இப்போ தான் நம்ம 2 போர்க்கப்பல்களை கட்டி முடிச்சிருக்கோம். குறிப்பாக INS Vikrant முழுவதும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. ஒரு 40,000 டன் எடையுள்ள ஒரு கப்பல். ஆனால் சைனா டைப் அவங்க தயாரிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 65,000 டன். நம்மளோட முயற்சி எல்லாமே நம்ம கிட்ட இருந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நம்ம கிட்ட இருந்த கப்பல் கட்டமைப்போட ஏற்கனவே இருந்த நாலேஜை நம்ம உருவாக்கணும். ஆனால் சீனா இன்னொரு நாட்டோடைய கப்பலை பக்காவாக ஸ்கெட்சு போட்டு ப்ராப்பரான ஒரு ஹை எண்ட் ஆப்ரேஷனை பண்ணி அந்த கப்பலை தூக்குனாங்க. ஸோ இது சரியா தவறா அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அந்த நாட்டோடைய வல்லமை, அந்த நாடு இன்னைக்கு நம்பர் 2ஆக இருக்குது, உலக சக்திகளை அச்சுறுத்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா பல விஷயங்கள் அவங்க மாற்றி வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட இப்பவும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கப்பல் படையோடைய கட்டமைப்பு அது தனி, சிவில் தேவைப்படக்கூடிய போர்க்குவரத்து தேவைப்படக்கூடிய கட்டமைப்பு இது தனி. இப்போ கடந்த ஒரு 3-4 வருடங்களாக தான் ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கிறோம். சைனாவை பொறுத்த வரைக்கும் கப்பல் கட்டமைப்புன்றது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் போட்டாக இருந்தாலும் சரி, கசினோவாக இருந்தாலும் சரி, போர்க்கப்பலாக இருந்தாலும் சரி, ஒரே நிறுவனம் பண்ணும் பொழுது அந்த பல்கில் அவங்க பண்ணுறாங்க, அதோட நாலேஜ் அவங்களுக்கு கிடைக்குது, அதோட வால்யூம் அவங்களுக்கு கிடைக்குது, அதோட ஸ்கேல் அவங்களுக்கு கிடைக்குது, அதோட வேகம் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இராணுவம் வந்து ஏதோ தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இல்லாமல் இராணுவத்தையும் அந்த ப்ரைவேட் உலகத்தையும் ஒன்று சேர்க்கும் போது அது எந்த மாதிரியான வல்லமையோ ஒரு நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெஸ்ட் ஸ்டோரி தான் அது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நேரு அவர்களோட காலத்திலிருந்து ஒரு பயம் இருந்துச்சு, இராணுவ ஆட்சி வந்துருமா, இராணுவ ஆட்சி வந்துருமான்னு சொல்லி. இராணுவம் தனி, அரசாங்கம் தனி, இராணுவத்துக்கிட்ட யாருமே போகவே கூடாது, இராணுவம் வெளியில யார்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த இன்ட்ராக்ஷனே இல்லாமல் நம்ம தனியாக வச்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை உருவாக்குறதுக்கு உண்டான வேலையை நம்ம யார்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ், ஒரு 50 பப்ளிக் செக்டர் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் இருக்குது. அவங்க தான் ரிசர்ச் பண்ணுவாங்க, அவங்க தான் உற்பத்தி பண்ணுவாங்க. இப்போது நியாயமாக நம்மளாம ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். இன்றைக்கி ஒரு பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரி கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை கொடுத்தா அவரால் பண்ண முடியுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அரசு அதிகாரிகளுடைய அந்த நாலேஜ் அப்படின்றது அப்டேட் பல இடங்கள்ல ஆகவே இல்லை. ரெண்டாவது, அவங்களுக்கு பியூரோக்ராட்டிக் ப்ராசஸ் தான் முக்கியம். ஒரு சில இடங்கள்ல நீங்கள் வந்து ஒரு பர்ச்சேஸுக்கு போகிறீங்க, எமர்ஜென்சி பர்ச்சேஸுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒன்று நீங்கள் டெண்டர் கொடுத்து பிட் எடுத்து L1 L2 L3ஆன்னு போட்டு GSQRலாம் போட்டு போகணும். இது அந்த பிரிட்டிஷ் ட்ரெடிஷனை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம பியூரோக்ரஸி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பியூரோக்ரஸியில் இன்றைக்கும் நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் ஒரு கேள்வி கேட்டார், ட்ரோனில் எப்படி வந்து சைனா நம்மளை மிஞ்சி போனாங்க, எதனால நம்ம பின்தங்கி இருக்கோன்ட்டு. அதுக்கு அமெரிக்காவுடைய டாஜ் டீம் எலான் மஸ்க் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ப்ராசஸ் ரொம்ப பெருசு, ஒரு விஷயத்தை வாங்குறதுக்குள்ள அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, நம்மளால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக ட்ரம்ப் ஒரே ஒரு கையெழுத்து தான் போட்டார். ட்ரம்ப் நம்ம பல விஷயம் ட்ரம்ப்பை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அது என்ன உத்தரவுனா, ஒரு லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் நேரடியாக அவங்களுக்கு தேவையான ட்ரோன்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இது பண்ணி ஒரு இன்டகிரேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் யூனிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஏணி வச்சா கூட எட்டாது, அந்த அளவுக்கு வேகமாக தொழில்நுட்பம் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போது நம்மளுக்கு சுந்தர் பிச்சை மாதிரியோ இல்லை எலான் மஸ்க் மாதிரியோ நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் மாதிரியோ மோகன்தாஸ் பை அவர்கள் மாதிரியோ இன்போசிஸ் நாராயணன் மாதிரியோ இல்லை ராகேஷ் அவர்கள் வார் மாதிரியோ அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாருமே இன்னைக்கு உள்ள வந்தாதான் நாம இந்த வளர்ச்சியை பெற முடியும். இல்லை நம்ம இதே வேகத்தில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆத்ம நிர்பார் பாரத் எனக்கு நான் வாழ்நாளில் நான் போய் சேர்றதுக்குள்ளே அந்த கனவை நான் வந்து என் வாழ்க்கையில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் சில அடிப்படை விஷயங்களை நம்ம மாற்றி அமைக்கணும். பியூரோக்ரஸி அப்படின்றது பிரிட்டிஷ் காலத்தில் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு அந்த பிரிட்டிஷ் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண பிரிட்டனும் அவங்களுடைய காமன்வெல்த் நாடுகளில் எத்தனை நாடுகள் இன்றைக்கி சோபிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கிடையாது. நம்ம மாற்றி யோசிக்க வேண்டிய தருணம் அப்படின்றது வந்துச்சு. இந்த ஸ்டோரியை பற்றி உங்கள் கமெண்ட் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.